லாஸ்ட் வரைக்குமே நம்ம சுற்றிக்கிட்டே வந்துடணும். விட்டு லாஸ்ட்டாகவும் பேக் சைடில் தான் எண்டு முடிக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பால் இருக்குது பாருங்கள் கலர் கலராக, அதுலேயும் சில்க் த்ரெட்டை வச்சு இதை நம்ம வெளிப்பக்கம் வைக்கிறோம், அதை நம்ம உள் பக்கம் வச்சு ரோல் பண்ணிக்கிட்டே வந்துடணும். அது இதுக்கு பேர் என்ன? கேப்பு. இதுக்கு கேப்பு வந்து குறுகலாக இருக்கும். நம்ம இது ரோப் கட்ரு கிடையாது, பிளேயரை வச்சு
கட்டரை வச்சு
பிளேயரு.
லைட்டாக
லைட்டாக அப்படியே கொஞ்சம் விரிவுபடுத்தி அதுக்கு மேலே கம்மு வச்சு ரெண்டு ஹோல்ஸும் வந்து ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி வச்சு கம்மு போட்டு ஒட்டிக்கணும்.
கம் வச்சு அதை அப்படியே இது பண்ணி.
இது மாதிரி ஒவ்வொன்றா இந்த சைடு நம்ம 7 7, இந்த சைடு 7 வச்சு அப்படியே நம்ம கீர் ஒயர் வச்சு போட்டு கீர் லாக் போட்டு நம்ம ரோப்பை வச்சு லாக் பண்ணிக்கணும். இது மாலை ரெடி ஆயிடுச்சு.
இது பேர் வளையல். வளையலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சில்க்கு இதை இது பண்ணி சுற்றி அதில் வந்து அவங்க சொன்ன மாதிரியே தான் அதில் வந்து இது வச்சு கம் உள் சைடு வச்சு சுற்றி இது சுற்றணும். அதுக்கு வந்து 8 தான், அதுவும் 8 இதில் 16 வரும். அதை வந்து சுற்றி சுற்றி இது பண்ணி அங்கங்கே இது வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டோனு குந்தன் செட்டு இது பண்ணி ஸ்டோனு வாங்கி அதை அப்படியே இது வச்சு கம் வச்சு ஒன்று ஒன்றா நம்ம டிசைன் வந்து நம்மளா எந்த டிசைன் வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
நம்ம டிசைன் நம்ம விருப்பம்.
மேம் சொன்னதை வச்சு நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம்.
யூஸ் பண்ணுங்கள், சீக்கிரம் ஸ்டிக் ஆகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சிந்தட்டிக் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும், வழுக்கி வழுக்கிட்டு போயிட்டே இருக்கும் உங்களுக்கு ஒட்டுறதுக்கு.
ஆனால் காட்டன் கிளாத்தில் எது வேணுனாலும் எடுத்துக்கலாம்.
காட்டன் கிளாத்தில் நீங்கள் ஒரு டாப்போ ஒரு இதுவோ ஏதோ ஒன்று தைச்சி கொடுக்குறீங்கனாக்கா அந்த ஒரு டிசைனை வாங்கிக்கோங்க. அது பேண்ட்டு கிளாத்தாக ஏன்னா மேலே உள்ளது இந்த இதில் எடுத்தீங்க அப்படின்னாக்கா இதிலே தெரியாது. அப்போ பேண்ட்டோட கிளாத்தில் எடுத்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அது அந்த இடத்துல எது தெரியுமோ அந்த இதை வந்து எடுத்து பண்ணி கொடுக்கணும்.
பிரியா.
ஆமாம், என்ன பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக சி வரணும், பி இப்படின்ட்டாங்க.
இது வந்துட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது அதாவது இந்த அளவு இது ஒன்றே தானா? ஓகே, இல்லை இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு 4 பக்கமும் வந்து 1/4 இன்ச் 1/4 இன்ச் 1/4 இன்ச் 1/4 இன்ச் விட்டுருங்க. ஓகேவா? கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பீஸ் அப்படி கட் பண்ணிக்கலாம்.
அயன் பண்ணிட்டீங்கன்னா பெஸ்ட்டு.
சரிங்க.
அதாவது 1 2 பண்ணுறப்ப ஓகே. ஒரே இதில் வந்து ஒரு 4, 5 பண்ணுறோன்னா அயன் பண்ணிவிட்டு அந்த அட்டையை ஒட்டி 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 வச்சுட்டிங்கனாக்கா அப்படியே அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்துட்டு திருப்பி இங்கே ஸ்டிச் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் இங்கே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அது கம் கொடு.
அனுப்பிவிட்டேனே, அனுப்பிவிட்டேன், பார்த்து சொல்லுங்க.
ஒரு 1/4 இன்ச்சு ஒட்டுறதுக்கு இருந்ததுன்னா போதும் உனக்கு. ஓகேவா? இதை வச்சுட்டு ஸ்டிக் பண்ணிட்டு
வரைக்கும் இருந்தாங்க மேம். எங்க அப்பாவோட, எங்க பாட்டி இல்ல, எங்க பாட்டி இறந்துட்டாங்க.
28 வயசுல எல்லா நோயும்.
மேம், இல்லை, இந்த அட்டை என்ன அட்டை?
நான் ஆறாவது படிக்கும் போது தான் எங்க பாட்டி இறந்தாங்க.
நார்மல் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எம்எம் வந்து இந்த இது மட்டும் அந்த ஜேசம் மட்டும் நீ பார்த்து வாங்கிக்கணும். எவ்வளோ உனக்கு வேணும் திக்னஸ்.
நம்ம வீட்டில் இருக்க அட்டை கூட யூஸ் பண்ணக்கூடாது?
பண்ணலாம்.
பண்ணலாமா?
பண்ணலாம். நான் எனக்கு வந்து எப்போதுமே யூஸ் ஆகும், ஜுவல் மேக்கிங்கில் யூஸ் ஆகுமேன்ட்டு நான் ஒரு இதுவாக வாங்கி வச்சுப்பேன் சீட்டை.
வீட்டு யூனியன் பேங்க்.
ஒட்டுறப்ப மட்டும் நல்லா அப்படியே ஒட்டிகிட்டே போயிடாதீங்க. நல்லா இழுத்து இழுத்து ஒட்டுங்க. இல்லைன்னா இங்கே சுருக்க சுருக்கமாக ஆகிடும்.
ஸ்டிஃபாக நல்லா.
ஓகேவா? அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா, ஒட்டி வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இதையும் ஒட்டிடுங்க.
Okay ma'am.
இது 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 வந்து இது டாலருக்கு, இது ஸ்ட்ரெட்டுக்கு. இந்த இது வச்சுக்கோ. இதுக்கு
அது டாலர்.
ஸ்ட்ரெட்டுக்கு ஒட்டுறப்ப மட்டும் கண்ணா பின்னான்னு ஒட்டிடக்கூடாது. ஒரு டிசைன் இருக்குது அப்படின்னா அந்த டிசைன் வந்து இது மேலே உட்காந்துருக்கணும் கரெக்டாக.
ம், புரியுது.
புரியுதா?
புரியுது மேம்.
இது வந்து இப்போ வந்து இது வந்து இங்கே இருக்கணும்.
ஆ.
ஓகேவா? இதுக்கு வந்துட்டு இந்த கட்டத்துக்கு இதுக்கு கட் பண்ணிக்கோங்க.
கரெக்டா.
ஆமாம், இங்கே இப்போ இதில் வந்து ஒட்டிடு.
மேம், இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்கு மேம்.
இதில் வந்து
மாறி வந்துச்சா?
அட்டை மாறி இருக்கா?
இது எதுக்கு டாலர்க்கா ரெண்டுமே?
அங்கே இருக்கு பாருங்க மேம்.
உங்கள் இது எப்படி இருக்கு?
அந்த ஒட்டினதை கொடுங்க.
ரெண்டுமே சேம்.
எங்களுது ஈக்குவலா இருக்கு மேம்.
ஈக்குவலா இருக்கு மேம்.
இதை வந்து பார்த்து இதில் இப்படி வச்சு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு இந்த டிசைனில் இதை கரெக்டாக இதை ஒட்டிக்கோங்க. ஒன்ஸ் ஒட்டி காமிக்கிறேன்.
தெரியும்.
ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் இதில் ஒட்டிடக்கூடாது. ஒட்டினா இங்கே மடித்து ஒட்டுறதுக்கு இடமே இருக்காது.
இடம் பத்தாது.
அதனால நடுப்புற என்ன இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக கொண்டு போய் ரெண்டு பக்கமும் சென்டர் வந்திருக்கான்னு பார்த்து இதை ஒட்டிடணும்.
சென்டர்ல வச்சுக்கணும். ஓகே, புரியுது மேம்.
புரியுதா? இதை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒட்டுறதுக்கான இடத்த இது பண்ணி இதை செஞ்சு அப்படின்னாக்கா ஸ்ட்ரெட்டு ரெண்டுமே இதே மாதிரியே இருக்கணும்.
கட் பண்ணிக்கணும். Okay ma'am.
நீ எப்படி இது கொஞ்சம் கீழே போயிருக்கு, இது கொஞ்சம் கட்டாக இருக்குது, இதெல்லாம் பார்த்து ஸ்ட்ரெட்டு ரெண்டுமே இந்த மாதிரி சேமாக இருக்கணும். புரியுதா?
புரியுது மேம்.
ஓகே. ஒரு இப்படியே நாலுமே இப்படியே ஒட்டணுமா மேம் அப்படின்னு கேட்டாக்கா தேவை கிடையாது. ஒரு ரெண்டு மட்டும் இந்த மாதிரி ஒட்டினா போதும். இன்னொன்று வந்து பேக்கில் ஒட்டுறதுக்கு தான், அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஒட்டுறதுக்கு தான். ஆனால் அதே கிளாத்தே வேணும். புரியல? சரி, நீங்கள் இப்படியே ஒட்டிட்டு வாங்க. இப்போது நீங்கள் டாலரில் ஒரு கம் கொண்ட மாமா, கம் கொண்டு வா.
இந்தாங்க மேம். எங்க டீம் கம்முக்கு உங்க டீம் சொல்லிடாதீங்க.
சரி, கத்திரிக்கோல் கொடு.
இல்லைம்மா. சிசர் அங்கேயே இருக்கு மேம். பக்கத்துல சின்னது.
சோழி எங்க?
சோழி விட்டு போறியா?
இது அதே மாதிரி கம் பண்ணி அவர் திருப்பி டாய்லெட் வந்து என்ன க்ளீனாக இருக்கா உண்மையாலுமா?
உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரிய வேண்டாமா அவங்களுக்கு?
சொன்னாக்கா க்ளீன் பண்ணுவாங்க.
இதில்
Good morning. Corner base பண்ணி.
கரெக்டாக இதில் ஸ்டிக் ஆகிற மாதிரி ஒட்டிடுங்க. ஓகேவா?
சரியாக ஸ்டிக் ஆகல மேம். ஒரு த்ரெட் வெளியில் வருது.
நல்லாவே பெரட்டி. ஓகேவா? இப்படி இருக்கணும். இப்படி கீழே வச்சு நல்லா இழுத்து விட்டு
ஓகேங்க.
அதே மாதிரி இந்த இதில் அது ரெண்டுக்கும் சென்டரில் ஒன்று, மூணு இது டாலருக்கு வரணும்.
ஓகேங்க. ஓகேங்க.
இது ஒன்றேன்னு மட்டும் வந்து இதுக்கு வரணும்.
ஓகேங்க.
காம்பு இங்கே தான் இருக்குது, பூவோட காம்பு இங்கே ஒட்டுங்க.
ஓகேங்க.
தூக்கி இங்கே பூவில் மேலே வந்து கீழே தொங்க விடுற மாதிரி பண்ணிடாதீங்க.
இல்லை இல்லை, தெரியுதுங்க.
இங்கே இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கணும். சரியா?
ஓகேங்க.
இங்கே ஒன்று ஒன்று, இதுக்கு வந்து மூணு ஒட்டிட்டு எடுத்துகிட்டு வாங்க.
ஓகேங்க. ஒன்றில் மட்டும்தான்.
நீங்களும் அதே
ஸ்டட்டு.
ஸ்டெட்டுக்கு எடுத்துக்கோ. இது எவ்வளோக்கு எப்படி ஸ்ட்ராங் பண்ணி போடுறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கு நல்லது. இதுக்கு தான் வந்து அந்த
Nose player.
Round nose player.
Round nose player
Okay, இது லாஸ்ட்டு அளவில் எடுத்து கொண்டு போய் இப்படி வச்சு அப்படி வளைச்சிட்ருவோம். அதே மாதிரி இதையும் இப்படி வச்சு இது வந்து நல்ல பெருசாக வேணும். ரொம்ப மொத்தமாக நான் வந்து கயிறு அந்த மாதிரி போட போகிறேன்னா இந்த நோஸ் இருக்கு இல்லையா, அது இந்த அளவு ஒன்று இருக்கும். அடுத்த ஸ்டெப் வந்து அதை விட பெருசாக இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அதை விட பெருசாக இருக்கும். அந்த நோஸ் பிளேயர் அந்த மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து ஸ்ட்ரெட்டுக்குங்கிறப்ப கொஞ்சம் முன்னாடி குட்டியாக. ஓகே, கம் கொடுறேன்.
அதெல்லாம் எங்க கண்ணு உங்க கண்ணு பட்டுச்சு?
ரெசின்.
நாங்களாம் பார்த்தோம்ல காலையில.
ரெசினுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகே மேம்.
ஆ.
எங்கள் வீட்டில் ரெண்டுக்குமே யூஸ் ஆகும்.
பரவாயில்ல மேம்.
இல்லைன்னு வச்சு பேரன் வந்தால் பண்ணனாக்கா அந்த பாக்ஸை திறந்து எடுத்து கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுவேன். ஓகே.
யூஸ் ஆகும்.
பேசாதீங்க, கவனிங்க.
டாலர்.
யா.
ஓகே.
ஓகேங்க.
ஓகேவா?
ஓகேங்க
அதே மாதிரி.
மேம். இது இன்னும் லேஸ் ஃபுல் டைட்டாக அப்படி ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கணுங்களா, இல்லை இது?
இல்லை, அதுதான், இதுவும் இதுவும் தான், ரெண்டும் தான். ரெண்டு பக்கமும் டாலருக்கு கயிறு போடுறதுக்கு.
நீங்க ட்ரை பண்றதுக்கு தான் உங்களுக்கு வாய்ப்பு. நான் இன்னும் இதை எடுத்து கொடுத்துருவேன்.
அப்படித்தான் நானும் பண்ணியிருப்பேன்.
மாத்தி மாத்தி
என்னது?
இந்த பீஸ் எடுத்து கொடுத்துருப்போங்கிறேன்.
கொடுத்துருப்பேன்.
இப்போது இது வைக்கிறப்போ, இது நல்லா ஸ்டிக் பண்ணுறப்போ இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எந்த இடத்துல நவுத்தணும், எங்கே வைக்கணும், என்ன எதுவுமே எல்லாத்தையும் பார்த்துடணும் காயறதுக்குள்ளேயே.
ம். அந்த டைமிங்குள்ளேயே பண்ணி பார்த்தா தான் நகரும் இல்லை மேம்?
ம். அவ்வளோதான். ஓகே, டாலர் ரெடி. இதில் நீங்கள் சில்க் த்ரெட்டில் கொண்டு கொண்டு இல்லைன்னா ஏதானும் கயிறு போட்டு, பிளாக் கயிறு போட்டு தொங்க விட்டுக்கலாம். உங்கள் இஷ்டம்தான் அது. இதில் வந்துட்டு இந்த ஸ்டோன் கொடுக்குறேன். இது வந்துட்டு இப்படி, இது வந்து மிரரு. ஓகே, இது வந்துட்டு இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணுங்க.
ஓகேங்க.
அழகாக கரெக்டாக ஒரு ஃப்ளார் மாதிரி பண்ணுங்க.
நம்மளோட விஷ் தானா மேம்?
கிரியேட்டிவிட்டி.
எப்படி வேணா.
ஆமாம் ஆமாம், உங்களோட இதான். என்னட்ட இருக்கிறது இந்த ரெண்டு ஷேப்பு தான் இருக்குது இப்போ. நீங்கள் ஷேப் வந்து வாங்கிக்கிறத பொறுத்து இருக்கு. ஓகேவா?
பேஸ்
எப்படி பண்ணுமோ பண்ணிக்கோங்க. அது இந்தா.
இருக்கு ஐடியா.
இதில் வந்துட்டு ஒரு மூணு மட்டும்
ஆப்போசிட் ஆப்போசிட் வேற
ஏய் ஷூ.
பண்ணு. இதையும் இதுக்கும் வந்து நடுவில் மட்டும் வச்சு, ஒன்னேன்னு தான் நடுவில் மட்டும் வச்சு இதையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஒரு மூணு மட்டும் வைங்க.
ஒன்று மட்டும்.
ரொம்ப மறைச்சிடாதீங்க போட்டு, அந்த ஃப்ளார் இதெல்லாம் மறைஞ்சிடும். இல்லைன்னா ஒன்னேன்னு மட்டும் வச்சுட்டு விட்டுடுங்க. அழகாக குட்டியாக ஒன்னேன்னு மட்டும் வச்சு விட்டுடுங்க.
ஒன்று வச்சா போதும் மேம்.
அப்போ இந்த ஃப்ளார் தெரியும் நல்லா. இதில் ஒரு ஹூக்கு மாட்டிக்கிட்டிங்கன்னா மாட்டிக்கலாம்.
சென்டர்ல அது
அவ்வளோதான். ஓகே, இந்தா இந்தா உங்கதா
என்னது?
இது என்னோடது மேம்.
கட்டிங்களா? இது எல்லாமே உங்கதா?
ஆமாம்.
வேறு வர
பாப்பா, அதுல ஒரு கம் இருக்கு, எடு அந்த கையில.
இந்த ரிங்கை வந்து இழுத்து விட்டுட்டு, ஓகே,
ம்.
இது காது இந்த பக்கம் தானே, இப்படி தானே போடுவேன் நீனு.
ஆமாம் மேம்.
அதை பார்த்துட்டு இதை ஃப்ரண்ட்டில் இப்படி மாட்டணும். ஓகே, மாட்டி இதை லாக் பண்ணிவிடு. லாக் பண்ணிட்டு நல்லாவே இறக்கி விட்ரு கீழே.
ம்.
அவ்வளோதான். ஓகே, இதில் டக்குன்னு மாட்டி இதை காயத்துக்குள்ளே உள்ளே அமுக்கி விடுங்க அதை.
ஓகே மேம்.
இதில் இந்த ரோப் கொடுத்த நீங்கள்
என்னது?
இது ஒன்று தான் கொடுத்தனா?
இருக்காங்களா?
இதை வந்து அப்படியே இழுத்துட்டு போய் ரெண்டு ரெண்டாக போட்டு மடிங்க.
மேம்,
மடி. ஓகே, திருப்பி மடிச்சு சின்னதாக்குங்க.
இன்னொரு மணி.
நைட்டு
ஏன் ஆடுற மாதிரி பண்ணியிருக்க வேண்டியதானே?
அதான்.
இதுக்குள்ள விட்டு
கீழே கொஞ்சம் நூல் போகுது மேம். கொஞ்சம் நல்லா கட் பண்ணுங்க.
இந்த கையில் இந்த கை.
டைம் என்னன்னு பார்க்கல.
நான்
ஓகே, அவ்வளோதான். இதை
நல்லா சுத்திக்கணும். ம்.
இல்லை இல்லை கம்மு ஒட்டிக்கங்க இந்த இடத்துல.
ஓகே மேம். இந்த லாஸ்ட் ஊசி மாதிரி
இல்லைன்னா இது
நூல் போக மாட்டேது.
போகிறதுக்கு நல்லா இருக்கும்.
இது உள்ள இது அந்த காட்டன் பாலோட இது பிரிஞ்சிடும் இல்லைன்னா.
ஆ
ஓகே.
Okay ma'am.
இங்கே பிளாக்கு, இங்கே ரெட்டு. அதே மாதிரி இங்கே ரெட்டு, பிளாக்கு, ரெட்டு. ஓகேவா? எடுத்து இது கோர்த்து முடிச்சுட்டு இதையும் இதையும் சேர்த்து இதில் வந்து பெரிய பால் எடு ஒன்று.
ரவுண்டா மேம்?
ஆமாம், அதையும் சேர்த்து இதுக்குள்ளே விடணும்.
ஓகே.
அதுதான் வந்து ரூப்பு அட்ஜஸ்ட் பண்ணுறது.
ம், ஓகே மேம். அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஓகே மேம்.
அது பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. நான் கட் பண்ணிவிட்டு அழகாக ட்ரிம் பண்ணிவிட்டு முடிச்சு போடுறது சொல்கிறேன். ஓகேவா?
பால்ஸ் எடுத்துட்டிங்களா?
முடிஞ்சிச்சு.
ஒன்று ஒன்றா விடு.
நீங்க தானே
ஓ,
ஏதோ ஒரு மூவி எடுத்துருக்கீங்க.
இரு.
ஏதோ ஒன்று பண்ணிருக்கு அப்படின்னா அதை வந்து லைட்டாக ஏதாவது ஒரு கலர் பென்சிலோ கிளிட்டரோ இந்த மாதிரி வாங்கி அதில் வரைஞ்சிட்டு அதில் ஒட்டி பேட்ச் பண்ணிவிட்டு அந்த டிசைனை அதை வரைஞ்சி அதை பேட்ச் பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? அது கொடுத்த அப்படின்னாக்கா அவங்க வந்து சாரீ போடுறவங்க வந்து நல்லா லாங்காக போட்டுப்பாங்க. அதனால இதை குறைக்கிறேன்னு குறைச்சிடாதீங்க. 2 நூல் தான் யூஸ் ஆகும் இதுக்கு. ஒரு நூலோட விலை என்ன இது யாருக்கான்னு தெரியுமா? 2 கட்டு வாங்கிட்டீங்கனாலே இது பண்ணிடலாம். இதை போட்டு இதில் என்ன டிசைன் வேணுமோ பேட்ச் ஒர்க் இதில் பண்ணியிருந்தால் அந்த பேட்ச் ஒர்க்கை பண்ணி கொடுக்கலாம்.
நூல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வருதுல்ல.
சாரியை வந்து கட் பண்ணி மோஸ்ட்லி தந்தால் நமக்கு பத்தாது இல்லையா? அந்த லைனிங் ப்ளவுஸோடக்கு லைனிங் வாங்குவாங்க இல்லையா? அந்த கலரில் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி வாங்கி எனக்கு கொடுங்க, நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அதில் வரைஞ்சிட்டு இதை பண்ணி கொடுக்கலாம். இது வந்து இதில் வந்து நிறைய போகிறது என்னன்னு பார்த்தாக்கா ஒரு லைட் கலர் பேபி கலரு ஏதாவது பேபி கலர் ஏதாவது ஒரு பிங்கோ இல்லை ப்ளூவோ அதே மாதிரி கீழே கொடுத்துட்டு மேலே வந்து ஒயிட்டில் கேன்வாஸ் கிளாத் இருக்கு இல்லையா, அதில் வர்லி பெயிண்டிங் மாதிரி கோலம் மாதிரி இல்லை கிளிட்டர், இந்த கிளிட்டர் பென்னு விற்கிது.
நான் இங்கே கட் பண்ணு. ஆமாம், இதை இப்படி கட் பண்ணிங்க கண்டிப்பாக. ஏன்னா ம் இருங்க
கிளிட்டரில் வந்து
இது நிறைய இருக்கு அம்மா குட்டி.
என்ன ஃபெவிக்ரில்ல வந்து கலர் கலராக டியூப்பு விற்கிது. அந்த டியூப்பை வாங்கி கோலம் இல்லைன்னா வெர்லை பெயிண்டிங்கு இல்லை ஒரு ஃப்ளாரு அந்த மாதிரி வரைஞ்சி அந்த கேன்வாஸ் கிளாத்தில் வரைஞ்சி இதில் பேட்ச் ஒர்க் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் அந்த சாரீலேயோ அந்த ட்ரெஸ்லேயோ அந்த மாதிரி இருக்குது. இந்த கிளாத் அவங்க கொடுக்கலன்னா எனக்கு இது மாதிரி வேணும்னு சொன்னால் அந்த மாதிரி ப்ளைனில் வாங்கி நீங்கள் வரைஞ்சி அதை பேட்ச் ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா? இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங். இது இங்கே வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் போட்டு நீ நுழைச்சிருந்தீங்க போல இருக்கு முதல்ல.
நுழைச்சிட்டு அது ரொம்ப இல்ல இல்லக்கா, கீழ வந்து சிக்கு சிக்கா அப்படி வந்துருச்சுக்கா.
நுழைச்சிட்டு இழுத்து
அதை இழுத்து விட்டுருக்கலாமேடா.
ஒரு ஒரு நூலாக பிடிச்சி மேலே தான் இழுத்துருக்கணும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மேம், இது டஃப்பா இருக்கு மேம். தண்ணி கொஞ்சம் கொடுங்களேன் ஜெயப்பிரியா.
எனக்கு திருப்பி பிடிச்சி கொடுக்கணும்.
நீங்க நீடூழி வாழ்வீங்க.
இந்தாங்க, இதை பிடிங்க.
பண்ணிட்டீங்கன்னா இதை நேராக எடுத்து விட்டுட்டு இதை செஞ்சுட்டு ஒன்று என்ன பண்ணுறீங்க, அவசரமாக இவங்களுக்கு முன்னாடி நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர அதை ஃபினிஷிங்கோட பண்ணணும். நீ எந்த அளவுக்கு சுற்றுனியோ அந்த அளவுக்கு சுற்றிட்டே உள்ளே எடுத்துகிட்டு போன அப்படின்னாக்கா நீட்டாக வந்துடும். அது
அப்படியே சுற்றிட்டே வந்துடணுமா மேம்?
அதே லெவலில் சுற்றிட்டே வா.
ஓகே மேம். தள்ள முடியல மேம், பாதியில் நின்றுச்சு. இந்த பாலுக்கு பதிலாக மணி கூட வச்சுக்கலாம் தானே மேம்?
எது வேணுமா வச்சுக்கலாம். எனக்கு என்ன கிடைச்சதோ என்னட்ட என்ன இருந்ததோ அதை எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் உட்டன் பால் கூட வச்சுக்கலாம்.
இது ரொம்ப டஃப்பா இருக்கு மேம்.
உட்டன் பால் கூட வச்சுக்கலாம்.
ஆ அதான்.
இதில் வெறும் உட்டன் பால் போட்டிங்கனாலே அழகாக இருக்கும். சும்மா கலரே கொடுக்காம பிளெயின் உட்டு பால் வரும் தெரியுமா, அந்த இது போட்டிங்கனாலே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமா மேம், அது போட்டா அந்த சூப்.
அது நான் பண்ணுறது காட்டன் பால்லாம் போட மாட்டேன். வெறும் உட்டன் பால் போட்டு தான் ஆர்டர் கேட்டாங்கன்னா பண்ணி தருவேன்.
அப்பா
மேம் சூப்பர்.
ஹே, நான் வரதுக்கு முன்னாடி நீங்கள் இது பண்ணிட்டீங்க.
எல்லாத்துக்கும் ஒரு இது வேணும்ல.
கத்திரிக்கோல் எடுங்க ரேஷ்மா, கத்திரிக்கோல் எடுமா.
இல்லை,
ஆர்வக்கோளாறு.
ஆர்வ கோளாறு இல்லை, பழக்கம் இல்லை. அதான் இது பக்கெட் பண்ண.
அது அவங்களுடைய தோடு, அவங்க வச்சுட்டு போயிட்டாங்க.
இது நம்மளுக்கு
நம்மளது கொஞ்சம் குட்டியா இருக்கு.
ம் இந்த முடிச்சு போடு.
முடிச்சு போடு ரேஷ்மா. எல்லாமே ஒட்டுனீங்க, அவ்வளோதானா?
எத்தனை முடிச்சு
இந்த 3 முடிச்சு போட. இப்ப என்ன
மாங்கல்யம் தந்து நாமே நம ஜீவனம் கீர்த்தனம்.
நல்லா டைட்டா இருக்கிறதுக்காக.
ஓகேவா? பிளைன் கிளாத்தில் வந்து வெறும் இந்த மார்க்கர் பென் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த வெர்லி பெயிண்டிங் போட்டிருக்கேன். இந்த சோழி அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையவே கிடையாது.
பர்மனன்ட் மார்க்கர் தான்.
இது வந்து சாரியில், இந்த மேமோட சாரியில் வந்து இந்த வர்லி பெயிண்டிங் ஃபுல்லாக வந்துருந்துச்சு.
Okay ma'am.
இந்த கலர் சாரீ அவங்க அது அவங்க வந்து எனக்கு ஒன்றுமே கொடுக்கல, அவ்வளோதான். இந்த கலர் பார்த்தேன், இதை பார்த்தேன், போயிட்டேன். இந்த கலரை வாங்கி அவங்களுக்கு இதை பண்ணி இதை செஞ்சுட்டு கொடுத்தேன். அவங்க அழகழகாக டிசைன் டிசைனாக போட்டு வருவாங்க, அவ்வளோதான் அது.
நான் காலேஜ் படிக்கும்போது எங்க
உங்களோட ட்ரெஸ்ஸுக்கே நாங்கள் செஞ்சுட்டோம்.
என்னோடது மோஸ்ட்லி டாப் எல்லாமே இந்த கலம்காரி, இக்கட்டு.
அதை கொடுங்களேன் ஒரு நிமிஷம்.
எல்லாம் எடுத்துக்கணும்.
இருங்க, இங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் அது ரவுண்டா இருக்கும்.
ஆ.
இங்க பாருங்க, இதுதான் அது. ரெண்டு பக்கமும் ரவுண்டா இருக்கும். அதை என்ன பண்ணணும்?
ரெண்டு பக்கமும் ரவுண்டோட இருக்குமா?
ஆமா, ரவுண்டோட இருக்கும்.
ஆ சரி. ஆ.
அதை என்ன பண்ணணும்? பாதியா கட் பண்ணிக்கணும்.
ரெண்டு பீஸா? ஆ.
ஆமா, ரெண்டு பீஸா ஒன்றா கட் பண்ணிக்கணும்.
ஆ.
கட் பண்ணி நம்ம வச்சிருக்க அந்த மணி விட்டு பார்க்கணும். அந்த கேப்ல, அந்த கேப் எங்க இந்த ஓட்டையில விட்டு பார்க்கணும். இது போகுதா ஃபஸ்ட்டு, போகலையான்னு பார்க்கணும்.
ம்.
ஓகே, கரெக்டாக இருக்குது அப்படின்னா இதை இப்படி பிடிச்சிக்கணும்.
ம்.
இங்கே சின்னதாக ஒரு ரவுண்டு வரணும்.
ம்.
அதில் தொங்க விடுறதுக்கு இந்த ரவுண்டு வரணும்.
ம். ம்.
இந்த ரவுண்டு வந்தவொடனே அதை 1 2 3 அவ்வளோதான்.
ம். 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 ம்.
சுற்றிட்டு பேலன்ஸ் இருக்கிறத கட் பண்ணிடணும்.
அந்த பேலன்ஸ் இருக்க பீஸ் என்ன பண்ணும்?
கட்டர் வச்சு. கட்டர் கொடுங்க.
கட்டர் கொடுங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
கட்டர் வச்சு இது கட் பண்ணிடணும். இதான் நம்ம செஞ்ச லோரியல்.
ஓகே ஓகேப்பா.
ம்.
இது தனியா வைக்கணும்.
எதுப்பா? ம், ஆமாக்கா.
லோரியல் செய்யணும். லோரியல் எப்படி நீங்க போடுறது ஆனா யூஸ்ஃபுல் தான் தெரியுமாக்கா? என்னைக்காவது மறந்துருச்சுன்னா அதை
எடுத்து பார்த்துக்கலாம்.